ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back to our channel. So மறுபடியும் மறுபடியும் என்னடா இதை பற்றியே பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா நாளுக்கு நாள் யாராவது ஒருத்தர் இதை பற்றி வந்துட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா சிம்ரன் வந்துட்டு இதை பற்றி பேசியிருக்காங்க. எதை பற்றி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மலையாளத்தில் ஹேமா அறிக்கையின் மூலமாக ஒட்டுமொத்த மலையாள சினிமாவும் டவுன் ஆயிடுச்சுல. ஸோ அதை பற்றி தான் இப்போ சிம்ரன் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழில் இவங்களுக்கு நடந்ததை ஒரு பெரிய நடிகையாக இவங்க தான் சொல்கிறாங்க. எனக்கும் இப்படிப்பட்ட பாலியல் சீண்டெல்லாம் நடந்துச்சு. பட் ஆனால் என்கிட்ட இதை கேட்குற எல்லாருமே முதல் கேட்குற கேள்வி என்னன்னா, நீங்கள் ஏன் அதை அப்போவே சொல்லலை அப்படின்ற மாதிரி தான் கேட்குறாங்க. ஏன்னா என்னால் அப்போவே வந்துட்டு சொல்ல முடியல, என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே எனக்கு வந்துட்டு கொஞ்சம் டைம் எடுக்குது, அந்த டைமை நீங்களும் வந்துட்டு கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அண்டர்ஸ்டுட் மேம், கன்ஃபார்மாக வந்துட்டு அப்படிப்பட்ட கேள்விகள் வந்துட்டு தவறானதான். பட் ஆனால் அந்த கேள்விகள் எதுக்காக அப்படின்றத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. கிட்டத்தட்ட நீங்கள் ஃபீல்ட் அவுட் ஆகி 10 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வெளியே வந்த அந்தகன் படம் கூட கிட்டத்தட்ட 8 வருஷத்துக்கு முன்னாடியே வர வேண்டியது. நீங்கள் அப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடி நடித்த படம் தான் அதுவுமே. ஸோ 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஃபீல்ட் அவுட் ஆகிட்டீங்க. உங்களுக்கு எப்போ நடந்திருக்கும்னா, ஸோ அதுக்கும் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு இப்படிப்பட்ட பாலியல் சண்டை நடந்திருந்து அதை நீங்கள் அப்போவே ஓப்பனாக சொல்லியிருந்தீங்கன்னா, இப்போ அதுக்கப்புறமா இந்த 15 வருஷத்துல எவ்வளோ பேர் வந்துட்டு பாதிக்கப்படாமல் தடுக்கப்பட்டிருக்கலாம். அப்போவே வந்துட்டு நிறைய விழிப்புணர்வு இதை பற்றி ஏற்படுத்தியிருக்கலாம். ஸோ இந்த காரணத்தினால தான் அப்போவே ஏன் மேம் இதை சொல்லலை, சொல்லியிருக்கலாமே அப்படின்ற ஒரு கொஸ்டின் முன்னாடி வருது. ரெண்டாவது, ஏன் யாருமே பேரை சொல்ல மாட்டீங்க? ராதிகா கூட பேசும்போது சமீபத்தில் பேர் சொல்ல விரும்பல, பேர் சொல்ல விரும்பல அப்படின்றாங்க. பேர் சொல்ல விரும்பல அப்படின்றதே இந்த பாலியல் சீண்டலில் ஈடுபடுறவங்களுடைய சக்ஸஸ் ஆயிடுது இல்லை. ஸோ நீங்கள் பேர் சொன்னீங்கன்னா யாரும் மறுபடியும் அதை செய்யவே மாட்டாங்க. நீங்கள் பேர் சொல்ல விரும்பலை அப்படின்னும் பொழுது தான் இப்படிப்பட்ட கொஸ்டின்ஸ்லாம் வெளியே வந்துக்கிட்டே இருக்கு. ரொம்ப ஓப்பனாக யார் இப்படிப்பட்ட தவறான காரியங்களில் ஈடுபடுறாங்க, அவங்களுடைய பேரை சொல்லி புகார் கொடுத்தா மட்டும்தான் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கவே முடியும். ஸோ மற்றபடி வந்துட்டு இந்த நடவடிக்கை பாசிபிளே கிடையாது. சொல்கிற மாதிரி தமிழ் சினிமாவில் 500 டிக்கெட்டு விழலாங்க. பட் ஆனால் அதுக்கு அவங்களுடைய பெயர்களை சொல்லியே ஆகணும். பேர் சொல்லாமல் ஒரு குறிப்பிட்ட நடிகர், ஒரு பிரபலமான நடிகர் இப்படின்னு சொன்னால் யாரை எப்படி நினைக்கிறது அப்படின்றது தான் இங்கே மிகப்பெரிய குழப்பமாகவே இருக்குது. ஸோ தயவு செஞ்சு உங்களுக்கு நடந்த எப்படிப்பட்ட பாலியல் சீண்டாக இருந்தாலும் ஓப்பனாக பேசுங்க. பட் ஆனால் தயவு செஞ்சு பேரை சொல்லுங்கள். எப்படி நடந்துச்சு, ஏன் நடந்துச்சுன்ற விளக்கங்கள்லாம் தேவை கிடையாது. ஜஸ்ட் ஒரு பேரை மட்டும் சொல்லுங்க போதும். அந்த பேர் மூலமாக வந்து நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன் அதை சொல்ல தயங்குறீங்க அப்படின்றதான் என்னோட கொஸ்டின். மறுபடியும் மறுபடியும் நான் அதுக்கு சம்மந்தப்படுத்தியோ இல்லைனா வந்துட்டு பெண்களுக்கு எதிராகவோ பேசவே இல்லை. ஸோ உங்களுக்கான தவறுகள் வந்துட்டு நிகழ்த்தப்படும் பொழுது உரிமையோடு அவங்களுடைய பேரையும் சொல்லி நீங்கள் சுட்டி காட்டி புகாரை கொடுக்கலாமே, உடனடியாக வந்துட்டு அவங்க மேலே ஆக்ஷன் எடுப்பாங்களே அப்படின்றதான் என்னுடைய ஆதங்கம். So whatever it is, Tamil சினிமாவில் முதல் முதல்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிம்ரன் அவர்கள் அவங்களுக்கு நடந்த பாலியல் சீண்டல் குறித்து முதல் முதலாக சொல்லியிருக்காங்க, ஒரு பெரிய நடிகையாக இருந்து. ஸோ இன்னும் யாரெல்லாம் வந்துட்டு யார் மேலெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம chennai channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.